Hi friends, நீங்கள் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் தெரியுமா? ஆந்திரா ஸ்டைலில் ஒரு tomato bath தான் செய்ய போகிறேன். இது எங்கள் வீட்டுக்காரவங்க ஃப்ரெண்டு வீட்டில் போய் சாப்பிட்டுட்டு வந்து நல்லா இருக்கு, நீனும் செஞ்சுத்தான்னு சொன்னாங்க. இது எனக்கு செய்யலாம் தெரியாது. அப்புறம் அவங்கள்ட்ட கேட்டுட்டு நானும் கற்றுட்டு ஒரு தடவை செஞ்சேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அன்றைக்கி வந்து ஆனியன் பச்சடி மட்டும்தான் வச்சேன். சரி, இன்றைக்கி சிக்கன் போட்டு கிரேவி பண்ணி அதுக்கு தொட்டு சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு நீ ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். ஏன்னா இந்த மசாலாவே அதிலே கொஞ்சம் போட்டோம்னா நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்குன்னு தனியாக நம்ம அரைக்க தேவையில்லை. இதுக்கு ஒரு மசாலா அரைப்பேன், அந்த மசாலாவே அதுக்கும் கொஞ்சம் போட்டு செய்வோம் அப்படின்ட்டு ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். புதுசாக ட்ரை பண்ணுறேன், எப்படி இருக்குன்னு தெரில. வீடியோக்களை பார்ப்போமா? வாங்க. இந்த மசாலா வறுக்கிறதுக்கு நான் ஃபஸ்ட்டு கொஞ்சோண்டு கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அப்புறம் வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய் மூணையும் போட்டு எண்ணெயில் போட்டு வறுக்க வேண்டியதுதான். இது வந்து வெடித்த உடனே நம்ம வந்து கிராம்பு வெடிச்ச உடனே என்ன செய்யணும், சோம்பு, ஜீரகம், அப்புறம் வந்து மல்லி இதெல்லாம் போட்டு வறுக்கணும். அது வெடிக்கட்டும். அப்புறம் வந்து சோம்பு போட்டுக்கலாம். அப்புறம் ஜீரகம், அப்புறம் வந்து மல்லி, முழு மல்லி. நம்ம சிக்கனுக்கும் எடுக்கிறதுனால கொஞ்சம் கூட போட்டுக்கிறேன். எல்லாமே வந்து சிக்கனுக்கும் நான் எடுக்க போகிறேன், அதனால தான் வந்து நான் கூட அரைக்கிறேன் அந்த மசாலாவே. நல்லா வறுத்தட்டும். வெறும் நீங்கள் வந்து tomato bath செய்கிறதுனா இவ்வளோ மசாலா இல்லை, எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அரை அரை ஸ்பூன் தான் போடணும். நான் இதிலே இந்த சிக்கனுக்கும் எடுக்கலாம் அப்படிங்கிறதுனால கூட போடுறேன், எப்படி இருக்குன்னு பார்ப்போங்கிறதுக்காக, வேற ஒன்றும் இல்லை. இல்லாட்டி இவ்வளோ தேவையில்லை அந்த ரைஸுக்கு, கொஞ்சம் இருந்தால் தான் போதும். ஓகே, வறுபட்டுருச்சு. இப்போ வந்து இஞ்சும் பூண்டு போட்டுக்கலாமா? இப்போ வந்து இதுக்கு வந்து காஷ்மீர் சில்லி கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். நான் வந்து சாதா வரமிளகா தான் போடுறேன். ஏன்னா இது நல்லா ரெட்டாகவும் இருக்கும், காரமாகவும் இருக்குங்கிறதுக்காக நான் வெறும் வரமிளகா தான் போட்டுக்கிறேன். நீங்கள் உங்கள் வீட்டில் காஷ்மீர் சில்லி இருந்ததுன்னா அதையும் போட்டுக்கோங்க. காரம் வேணா, கலர் வேணும் அப்படின்னா போட்டுக்கோங்க. எனக்கு காரமும் வேணும், ஏன்னா நம்ம சிக்கனுக்கு எடுக்கிறோம்ல, அதனால் காரம் வேணுங்கிறதுக்காக இந்த மிளகாயே போட்டுக்கலாம். இதுவும் நல்லா கலராக இருக்குது, அதனால தான் இதையே யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு விட்டுட்டேன். அப்புறம் வந்து பச்சை மிளகா.
ஓகே, அவங்க வந்து இதை வந்து மசூரி ரைஸில் செய்வாங்க. நம்ம வந்து நான் ஜீரக சம்பால செய்யலாம் அப்படின்ட்டு அன்னைக்கு நான் ஜீரக சம்பால தான் செஞ்சேன், நல்லா தான் இருந்தது. அது மாதிரி இன்றைக்கி நான் ஜீரக சம்பால தான் செய்கிறேன். பாஸ்மதியில் கூட செய்யலாமா? நான் பாஸ்மதியில் செஞ்சு பார்த்ததில்லை, ஒரு தடவை தான் செஞ்சேன். அவங்க சொல்லி கொடுத்து ஒரு தடவை தான் செஞ்சேன். இதுதான் ரெண்டாவது தடவை செய்கிறேன். ஓகே, இது வதங்கிருச்சு. தேங்காய் வந்து நல்லா பிளெண்ட் பண்ணி வச்சுருக்கேன். தேங்காய் போட்டுக்குவோம் அதில். மிளகாலாம் வந்து அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. சிக்கனுக்கு நான் கொஞ்சம் மிளகுத்தூள் மட்டும் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணலான்னு இருக்கேன். ஏன்னா அது கொஞ்சம் காரம் பத்தாது. ரெண்டாவது சிக்கன் செஞ்சாலே கொஞ்சம் மிளகு சேர்க்கணும்னு சொல்லுவாங்க, அதுக்காக. இதுலேயே கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு வதக்கிக்குவோம். அவ்வளோதான், வறுத்தாச்சு. நம்ம தேங்காயை போட்டு ரொம்ப நேரம் வதக்கினோம்னா எண்ணெய் வாசம் அடிச்சிடும். ஓகே, ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடும். தக்காளி தான் இதுக்கு நிறையா வேணும். அதனால் தக்காளி நல்லா நல்லா பழமாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் புளிப்பு இருக்கும். இதுக்கு டேஸ்ட்டே வந்து புளிப்பு தானா. இது நல்லா பெரிய தக்காளியாக இருக்குது. இதே வந்து 150 இருக்கும் போல இருக்குது. அது மாதிரி வெங்காயமும் நல்லா நீல வாக்கில் அரிஞ்சு வச்சுருக்கேன். கடையில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதில் வந்து நம்ம வெங்காயம் தான் முத போட்டு தாளிக்க போகிறோம். பட்டை கிராம்பு எதுவுமே கிடையாது. ஏன்னா நம்ம வந்து போட்டு வதக்கியிருக்கோம்ல, அதனால் அது போடணும்னு அவசியம் இல்லை. இது மட்டும் போதும். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ நான் சிக்கனுக்கும் கடாயை போட்டு எண்ணெய் ஊற்றிட்டேன். இதுக்கும் ஒன்றும் போட வேணாம், வெங்காயம் மட்டும் போட்டு வதக்குவோம். பட்டை கிராம்பு ஏலக்காய் எதுவுமே வேணாம். இந்த மசாலாவில் அரைச்சிருக்கோம்ல, அதனால். இதில் வந்து புதினாவும் கொத்தமல்லியும் போட்டு வதக்கிக்குவோம். இதுக்கும் புதினாவும் கொத்தமல்லியும் போட்டுக்குவோம். ஓகே, நல்லா வெங்காயம் வதங்கிருச்சு. இதுக்கு வந்து ரொம்ப ப்ரௌன் ஆகணும்னு தேவையில்ல, நல்லா வதங்கினா போதும். நல்லா சுருங்க ஒரு மாதிரி சுருண்டு வதந்துருக்கு பாருங்க, நல்லா அந்த மாதிரி சுருண்டு வதங்கினா போதும். ப்ரௌன் ஆகணும்னு அவசியம் இல்லை. இது வந்து பச்சை பட்டாணி. இந்த ரைஸுக்கு வந்து இது போட்டு தான் செய்வாங்க. இந்த ரைஸுக்கு டேஸ்ட் இந்த பட்டாணி தான். சரி, இது நல்லா வதங்கிருச்சு. இது கொஞ்சம் தக்காளி போட்டுக்கலாம்.
வந்து தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி வந்து நல்லா வதங்கணும். இதுதான் நல்லா வதங்கணும். இதுக்கு உப்பு போடுவோம், அப்போ தான் நல்லா வதங்கும். ஓகே, இதுக்கு நல்லா தக்காளி வதங்கிருச்சு. பாருங்க, நல்லா பேஸ்ட்டாக நம்ம வதக்கணும்ல, அந்த மசாலா தான் இது. இது கொஞ்சம் போட்டுக்குவோம், சரி பாதியாக போட்டுக்குவோம். இதில் வந்து இப்போ சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கலர் வேணும்னா நீங்கள் காஷ்மீர் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நான் வீட்டு ஓகே, நல்லா தக்காளி வதங்கிருச்சு. இப்போ இந்த மசாலாவை இதுக்கு போட்டுருவோம் மீதியை. ஓகே, இது தண்ணி அலசி ஊற்றிக்கலாம் அப்புறமே. இப்போ வந்து நம்ம அளந்து எவ்வளோ அரிசி எடுத்துருக்கோமோ அதை தகுந்த தண்ணியை ஊற்றிடலாமா? ஜார் அலசி வச்சேன் அந்த தண்ணி, அதை முதல் அளந்துக்கிறேன். ஒன்று ஊற்றிட்டோமா, அடுத்தது 2, 3, 4, இன்னும் கூட கொஞ்சம் ஊற்றலாம். வந்து உப்பு போட்டுக்கலாம். நான் ஓரளவு போடுறேன், அப்புறம் கொதிச்சோடனே டேஸ்ட் பார்த்துட்டு நான் அப்புறம் திருப்பி போட்டுக்குவேன். இதனால் கொதிச்சோடனே நம்ம ரைஸை சேர்த்து தம் போட வேண்டியதுதான். ஓகே, தண்ணி கொதி வந்துருச்சு. இப்போ ரைஸு சேர்த்துடலாம்.
ஓகே, ரைஸு சேர்த்தாச்சா? இது வந்து தம் போடுற வரைக்கும் நம்ம டேரெக்டாக அடுப்பில் வைப்போம். அப்புறம் வந்து தோசைக்கல் போட்டு தம் போட்டுடலாம். ஓகேவா? ஓகே, தம் போடுற அளவுக்கு வந்துருச்சு பாருங்கள். அவ்வளோதான், நம்ம தம் போட்டுடலாம். நம்ம பிரியாணி தம் போடுறோம்ல, அதே மாதிரி தான். நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா ஈவனாக ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு க்ளோஸ் பண்ணி வச்சு கரெக்டாக ஒரு 25 மினிட்ஸ் அப்படியே தம்மில் இருந்தால் போதும். வெயிட்டுக்கு இதையும் தூக்கி வச்சிருவோம். அவ்வளோதான். அது 25 நிமிஷம் அதை டிஸ்டர்ப் பண்ணவே வேணாம், அப்படியே இருக்கட்டும். ஓகே, மிளகுத்தூள் சேர்த்தாச்சு இதில். இது வந்து ஆப்ஷனல் தான். உங்களுக்கு வந்து மிளகு பிடிக்கல அப்படின்னா போட வேண்டியதில்லை. நான் சிக்கன் செஞ்சால் 2 மிளகு போடுவேங்கிறதுக்காக சும்மா ஒரு 5-6 மிளகு நான் சிக்கி போட்டிருக்கேன். நம்ம சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிடுவோமா? இப்போ 25 நிமிஷம் வச்சு நிப்பாட்டிட்டேன். ஒரு 10 நிமிஷம் அப்படியே தம்மில் விட்டுட்டேன். ஓப்பன் பண்ணி பார்ப்போமா? ஸ்ட்ராங்காக பிடிச்சிருக்கு, சூப்பராக இருக்குது. நல்லா வெந்திருக்கு பாருங்கள், நல்லா பூக்க வெந்திருக்கு பாருங்கள். ரைஸை பார்த்தீங்களா? நல்லா வெந்திருக்கு. ஓகே, சாப்பிட வேண்டியதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பசி ரொம்ப வந்துடுச்சு இன்னைக்கு. பாப்பாவும் நானும் சாப்பிட உட்காந்துட்டோம். சாப்பிட ஆரம்பிச்சிட்டா. எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? உரைக்குதா? உரைக்கல இல்லை, பிடிச்சிருக்குல்ல உனக்கு? சிக்கன் எப்படி இருக்கு? சிக்கன் சூப்பராக இருக்கான். நான் என்ன டேஸ்ட் பண்ணணும்? ஃபஸ்ட்டு ரைஸை டேஸ்ட் பண்ணும்.
பச்சை முதல்
சூப்பராக இருக்கு. அன்றைக்கும் நல்லா இருந்தது, இன்றைக்கும் நல்லா வந்திருக்கும். செம்மையாக இருக்கும். இந்த சிக்கன் தான் இந்த ஃபஸ்ட் டைம் செஞ்சுருக்கேன். இந்த மசாலா போட்டு இதை செஞ்சால் எப்படி இருக்கும்னு எனக்கு ரொம்ப நாளாக ஒரு நினப்பு. அதான் இன்றைக்கி செஞ்சு பார்த்தேன். இன்னுமே நல்லாயிருக்கு. ரைஸ் நல்லாயிருக்கு. சிக்கன் எப்படி இருக்குப்பா?
சூப்பராக இருக்குது. இது செய்கிறதே அப்படியே ரெண்டாக பிரித்து செஞ்சோம்னா சிக்கன் ரெடி, நம்ம சாப்பாடும் ரெடி. அதுதான் இன்றைக்கி நான் ரொம்ப நாளாக ஐடியா பண்ணிகிட்டு இருந்தேன், இந்த மாதிரி சாதம் செஞ்சு நம்ம சிக்கன் வச்சு சாப்பிடுவோம் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். ஏன்னா அந்த மசாலா வந்து தனியாக ஒரு ஃப்ளேவர் வந்துச்சு. அந்த தேங்காய், பச்சை மிளகா, அந்த கொத்தமல்லிலாம் போட்டு வதக்கி அரைக்கவும் ஒரு வாசனை வந்துச்சு. அன்றைக்கி வந்து சிக்கன் செய்யல, வெறும் தயிர் பச்சடி தான். அப்பயே சொன்னான் பையன், சொன்னான், அம்மா சிக்கனோட சாப்பிட்டா நல்லா இருக்குமா அது இந்த சாதம் அப்படின்னா, பிரியாணி மாதிரியே இருக்கும்னா. அப்போ நினச்சேன் இந்த மசாலையை போட்டு செய்ய வேண்டியதான் நினச்சிட்டு இருந்தேன். இன்றைக்கி தான் அதுக்கு நேரம் கிடச்சிது. சூப்பராக இருக்குது. இதேமாரி செய்யுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நல்லா இருக்குல்ல? நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பசி ரொம்ப இருக்கனால கடகடன்னு சாப்பிட போகிறோம். இந்த வீடியோ இதில் முடிச்சுக்கலாமா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம பாய்.
பாய்.